இன்றைக்கி Thakkali Satham செய்ய போகிறோம்ப்பா. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல் பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி இலை 4 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒரு 8 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கல்லுப்பு, ரெட் சில்லி, வீட்டில் இருக்க மிளகாத்தூள், தயிர், கொத்தமல்லி, புதினா, 2 டீஸ்பூன் நெய். அவ்வளோதான்ப்பா. அடுப்பில் ஒரு cooker அடுப்பில் வச்சுருவோம்ப்பா. அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் இதை போட்டுடலாம். பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா கிளறிட்டு இருக்கேன்ப்பா. கொஞ்சம் வதங்குது. வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறத போட்டுருவோம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். அப்போ தான் நல்லா வாசம் கமகமான்னு இருக்கும். இது நல்லா வணங்கிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிருவோம் ஒரு 2 மினிட்ஸ். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம்ப்பா. அதிலே உப்பு போட்டுடலாம். அதிலே மிளகாத்தூள் போட்டுடலாம். கலருக்காக காஷ்மீர் சில்லி போட்டுடலாம். ஒரு கிளறு கிளறி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வணங்கட்டும். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாப்பா. நல்லா வணங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இதாகட்டும், நம்ம அப்புறம் அரிசியை போட்டுடலாம். நல்லா வணங்கிட்டு இருக்கு. இதில் நம்ம புதினா போட்டுடலாம், கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அரிசி நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கேன். நான் வீட்டு அரிசி தான்ப்பா யூஸ் பண்ணுறேன். அரிசியை போட்டு நல்லா கிளறியாச்சுப்பா. இப்போ 1 கப் அரிசிக்கு நான் 2 கப் தண்ணி ஊற்றுறேன். மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி வச்சாச்சுப்பா. உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிட்டு 4 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி வைக்கலாம்.
குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்ப்பா. விசில் ஆறிடுச்சு. சாதம் சுட சுட ரெடியாக இருக்குது. பாருங்கள், போட போகிறோம். Thakkali Satham ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.